அதாவது ராஜா சாரோட ஸ்பீடு வந்து இதுவரைக்கும் யாரும் மேட்ச் பண்ணதே கிடையாது. இதுக்கப்புறம் வருவாங்களான்னு தெரியாது. எப்படின்னு பார்த்தீங்கன்னா, மியூசிக்கை அந்த அளவுக்கு ஸ்பீடாக எழுதக்கூடிய கெப்பாசிட்டி உள்ள ஒரு ஆள். ஒரு படத்துக்கான டியூனை வித்தின் தேர்ட்டி மினிட்ஸில் அவர் போட்டு விட்ருவார். ஆறு பாட்டு இருக்குன்னா ஆறு பாட்டும் அரை மணி நேரத்தில் ரெடி ஆயிரும். நீங்கள் எந்த டேரக்டர் அந்த டைமில் ஒர்க் பண்ணிக்கிட்டு இருந்த எந்த டேரக்டரோட இன்டர்வியூ வேணாலும் எடுத்து பாருங்கள், அவங்க ராஜா சாரை பற்றி சொல்கிற அந்த விஷயத்தை கேட்டு பாருங்கள், போவோம் அரை மணி நேரத்தில் மொத்த பாட்டையும் கொடுத்துருவாருன்னு.
கம்போசிங் முப்பத்தஞ்சு நிமிஷத்தில் முடிச்சார். மொத்தமே தேர்ட்டி ஃபைவ் மினிட்ஸ் தான். கடவுளோட கிஃப்ட் இப்படி இருக்குது இந்த மனுஷனுக்கு. அதே மாதிரி தேர்ட்டி ஃபைவ் மினிட்ஸ்ல எல்லா பாட்டையும் வாங்கிட்டு வெளியே வந்துட்டேன்.
ஒரு டியூன் நல்லா இல்லையா, அதுக்கு மூணு டியூன் எக்ஸ்ட்ராவாக கொடுப்பாரு, அதில் ஏதாவது ஒன்று சூஸ் பண்ணு அப்படின்ட்டு. இப்போ பார்த்தீங்கன்னா நான் சொல்கிறேன், ஒரு எக்ஸாம்பிள் சொல்கிறேன். ஒரு படத்துக்கு டியூன் ரெடி பண்ணுறாரு, சரியா? காலையில் வரவார். காலையில் வந்து ஒரு படத்துக்கான சுச்சுவேஷன் டேரக்டர் வந்து சொல்கிறப்போ அந்த படத்துக்கான மொத்த பாட்டும், ஒரு படத்துக்கான கதையும் அந்த சுச்சுவேஷனை சொல்லும்போது மொத்த பாட்டும் ஆறு பாட்டும் காலையிலே ரெடி ஆயிரும். அதை அப்படி ஒதுக்கி வச்சுட்டு அன்னைக்குள்ள வேலையை அவர் பார்க்க போயிடுவார், சாங் ரெக்கார்டிங். இப்போ இந்த கம்போஸ் பண்ண பாட்டுக்கான ஒரு அதெல்லாம் அப்போவே அதுக்கப்புறமா எழுதி வச்சுட்டு அடுத்த நாள் அந்த பாட்டோட ரெக்கார்டிங் நடக்கும். காலையில் ஒரு செஷன், மத்தியானம் ஒரு செஷன், மார்னிங் டு ஆஃப்டர்நூன் ஒரு செக்ஷன், மத்தியானத்துலேருந்து நைட் வரைக்கும் ஒரு செஷன். ஸோ இந்த பேட்டர்ன் நடந்துகிட்டு இருக்கும். ஒரு நாளைக்கு ரெண்டு பாட்டுன்னு வச்சுங்களேன் ரெக்கார்டிங். ஆறு பாட்டு இருக்குன்னா மூணு நாள் ஆகும் இல்லையா? ஸோ கம்போஸ் பண்ண ஒரு நாள், பாட்டு ரெக்கார்ட் பண்ண மூணு நாள், சேர்த்து நாலு நாள். படத்தோட பேக்ரவுண்ட் ஸ்கோர்னு ஒன்று இருக்குது பார்த்தீங்களா, பின்னணி இசை. ஒரு படம் ரெண்டு மணி நேரம் மூணு மணி நேரம் ஓடும்ல, அப்போ ரெண்டரை மணி நேரமாக ஓடும். ஸோ அதுக்கான பின்னணி இசைக்கு அவர் அதிகபட்சம் எடுக்கிறதே மூணு நாள் நாலு நாள் தான். சரி, மூணு நாள் போட்டாலும் நாலு ப்ளஸ் மூணு ஏழு நாள். ஒரு வாரத்தில் ஒரு படத்தோட வேலை ஃபினிஷ். அப்படி பார்த்தீங்கன்னா அவர் வந்து ஒரு வருஷத்துக்கு ஐம்பது படத்துக்கு மேலே இசையமைச்ச காலங்கள்லாம் இருக்குது. அப்படி பார்த்தீங்கன்னா ஒரு வாரத்துக்கு ஒரு படம், நினைச்சு பாருங்க, ஒரு வாரத்துக்கு ஒரு படம் ஒரு மனுஷன் மியூசிக் போட்டுக்கிட்டு இருக்காரு. ஒரு டியூன் மாதிரி இன்னொரு டியூன் இருக்காது, ஒரு படத்துக்கு போட்ட மியூசிக் மாதிரி இன்னொரு படத்துக்கு இருக்காது, இது வேற ஸ்டைலு அது வேற ஸ்டைலு, எல்லாமே மாஸ்டர் பீஸாக இருக்கும். யாரால முடியும் சொல்லுங்க? அப்போ ஒரு ஜீனியஸ் தானே.